ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்துட்டு எங்களோட நைட் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி நைட்டு வந்து நம்ம வீட்டில் என்ன சமையல்னா, இவங்க காய்கறி குழம்பு என்னது கருவாட்டு குழம்பு சாப்பிட்ணும் போல் இருக்காமலோ அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு தான் காய்கறிகள்லாம் வாங்கிட்டு வந்துட்டு இன்னைக்கு கருவாட்டு குழம்பு தான் செய்ய போகிறேன். சாப்பாடு வந்து அடுப்பில் வச்சுட்டேன். நாங்கள் வந்துட்டு இன்றைக்கி காலையிலேருந்து நமக்கு இன்றைக்கி வேலை தான். ஏன்னா இன்றைக்கி நாங்கள் மன்னார்குடி போயிருந்தோம். ஏன்னா இன்றைக்கி மன்னார்குடியில் வந்துட்டு எதுக்காக முக்கியமாக மன்னார்குடி போனதுன்னா ரெண்டு காரணம் இருக்குது, முக்கியமான காரணம். என்னென்னா நம்ம வந்துட்டு மன்னார்குடியில் இருந்தப்பயே ஆர்டர் வந்தது, எதுவுமே பார்சல் போட முடியல. ஏன்னா நம்ம வீடு மாறி வந்ததுனால அந்த பொருள்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு பார்சல் போட முடியல. அதனால இன்னைக்கு போட வேண்டிய பார்சல் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு நாங்கள் மன்னார்குடி போனோம். அது ஒரு காரணம். அப்புறம் வந்து நம்ம மன்னார்குடியில் இருந்த வாடகை வீட்டுக்கு இன்றைக்கி தான் சாவி கொண்டு கொடுத்தோம். ஏன்னா ஹவுஸ் ஓனர் சார் வந்து கொஞ்சம் வேலையாக இருந்ததுனால அவங்க இன்னைக்கு தான் வர சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி போயிட்டு சாவி வீடு வந்து நம்ம வீடு காலி பண்ணி வர்றப்ப வீடெல்லாம் குப்பை அள்ளக்கூடாதா, அதனால நாங்கள் அன்னைக்கு கூட்டாமல் பொருள் மட்டும் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி போய் தான் ஃபுல்லாக எல்லாமே வெளிப்பக்கம் உள்ளர எல்லாமே ஃபுல்லாக கூட்டி குப்பையெல்லாம் வெளியில் கொட்டிட்டு வெயிட் பண்ணோம். ஒரு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணோம். சார் வந்துட்டாங்க. அவங்க வந்தோடனே அவங்கள்ட்ட சாவி கொடுத்துட்டு நமக்கு அட்வான்ஸ் பணம் நம்ம வீட்டுக்கு கொடுத்துருந்தோமா, அந்த அட்வான்ஸ் பணம் எல்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்தோம். நீங்களும் எல்லோரும் கமெண்ட்ஸில் வந்து இன்னும் பாத்ரூம் வேலை முடிக்கலாக்கா, அப்புறம் கேட்டு என்ட்ரன்ஸுக்கு கேட்டு போடாமல் இருக்கீங்க, வீட்டு வேலையை கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு நிறைய கேட்டிருந்தீங்க. எங்களுக்கும் டக்குன்னு முடிக்கணும் எல்லா வேலையும் அப்படின்னு தான் ஆசை. ஆனால் கொஞ்சம் ஃபைனான்ஸ் ப்ராப்ளம்னால கொஞ்சம் வேலையை நிறுத்தி வச்சுருந்தோம். இன்றைக்கி தான் அட்வான்ஸ் கொடுத்துருந்ததுனால அந்த அமௌண்ட்டில் தான் வந்துட்டு கேட்டு போடுறதுக்கும் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. பாத்ரூமுக்கு பேலன்ஸ் உள்ள வேலைக்கு உள்ள பொருள் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டோம். நாளைக்கு தான் வேலைக்கு வர்றாங்க. ஆனால் நாங்கள் அன்னைக்கு ஹவுஸ் ஓனர் நம்ம பழைய வீட்டுக்கு போயிட்டு வந்தாலும் எனக்கு ஒரு மாதிரி இருந்தது, இனிமேல் தெருவில் போக முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி இருந்தது. ஆனால் அந்த வீடு உண்மையாகவே எங்களுக்கு, நாங்கள் வாடகை வீட்டில் நிறைய கசப்பான அனுபவங்கள் ஒவ்வொன்று ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொன்றும் இருக்கும். எங்களுக்கும் ஒரு சில வீட்டில் இருந்திருக்கு, ஒரு சின்ன சின்ன அனுபவம் இருந்திருக்கு. ரொம்ப பெருசாக மனசை காயப்படுத்துகிற மாதிரி எதுவும் பெரிய அனுபவம் இல்லை, ஒரு சின்ன சின்ன கசப்பான அனுபவம் இருக்குது. மற்றபடி ரொம்ப பெருசாக இல்லை. ஆனால் ஒவ்வொரு வீட்லேயுமே எங்களுக்கு வந்து ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடந்து தான் நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப நெகட்டிவ் அந்த வீடு நமக்கு செட் ஆகலைங்கிற மாதிரி வந்தது கிடையாது. எல்லாமே ஒரு ஒரு நல்லது நடந்து தான் நாங்கள் வந்திருக்கோம். அது மாதிரி நம்ம வீடு காலி பண்ணுறப்ப ஒவ்வொரு வீடுமே வந்து ஏதாவது டேமேஜ் இருந்தால் அமௌண்டெல்லாம் பிடிச்சிக்கிட்டு சொ தருவாங்க அப்படின்னு சொல்லுவா சொல்லி கேட்டிருக்கேன். ஆனால் நாங்கள் மொத்தம் ஆறு ஏழு வீடு நாங்கள் மாறி இருக்கோம். எந்த வீட்லேயுமே வந்து நாங்கள் கொடுத்த அட்வான்ஸை அப்படியே தான் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஏன்னா நம்ம எந்த டேமேஜும் பண்ண மாட்டோம். அது இல்லாமல் வீடும் சுத்தமாக இருக்கிறதுனால எங்களுக்கு எதுவுமே பிடிக்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து நம்ம அட்வான்ஸ் கொடுத்துருந்ததுல இந்த மாதம் வாடகை அப்புறம் கரண்ட் பில் ரெண்டும் எடுத்தது போக பேலன்ஸ் அமௌண்ட்டு கொடுத்துருந்தாங்க. நாங்கள் வாங்கிட்டு தான் பொருள் எல்லாம் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு வந்து சேர்த்தப்போ தான் ஏழரைக்கு தான் வந்தோம் நாங்கள் இன்றைக்கி. அப்புறம் எனக்கும் கொஞ்சம் ஜாமான்லாம் வாங்கிட்டு இருந்தது, வீட்டுக்கும் எல்லாம் வாங்கிட்டு வந்தோம். நாளைக்கு தான் பாத்ரூம் வேலை கேட்டு வர்றேன்னு இருக்காங்க. கன்ஃபார்மாக என்னென்னு தெரியல. நாளைக்கு வந்தால் நாளைக்கு பார்த்துருவோம், இல்லைன்னா மறுநாள் தான் வருவாங்க. ஆனால் எனக்கு அந்த வீடு எல்லாத்தையும் கூட்டிகிட்டு பூட்டுறப்ப ஒரு மாதிரி இருந்தது. போனோன்னா ஏதோ இங்கே வந்து ஏதோ நம்ம விருந்தாடி வந்திருக்கோம், நம்ம வீட்டுக்கு வந்துட்டோங்கிற மாதிரி எனக்கு அங்கே போனோன்னு தோணுச்சு. என்ன பண்ணுறது, நம்ம நம்ம வீட்டுக்கு வந்தானே ஆகணும். சாமியெல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டாங்களா. நான் ஆனால் சாரை பார்க்கல. அது ஏன்னா அவங்க கொஞ்சம் லேட்டானதுனால மகேஷ் அக்கா வீட்டில் விட்டுட்டு இவங்க மட்டும்தான் போய் அப்புறம் பார்த்து கொடுத்துட்டு வந்தாங்க. அது மாதிரி இருந்தது. அப்புறம் நிறைய நிறைய இன்னும் நிறைய என்னென்னமோ கே நிறைய கேள்வி கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில் வந்துட்டு. ஹோம் டூர் போடுங்கக்கா, அப்புறம் வீட்டுக்கு எவ்வளோ செலவு வந்தது அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. இன்னும் நம்ம வீட்டு வேலை முடியலை. முடிஞ்சதுக்கப்புறம் ஒட்டுக்கா கணக்கு பார்த்து நாங்கள் வந்துட்டு அது எவ்வளோ செலவானதுன்னு சொல்கிறோம். அதுமாதிரி ஹோம் டூரும் எனக்கு நிறைய நம்ம நம்ம அங்கே கொஞ்சம் பெரிய வீட்டில் இருந்ததுனால பொருள் அது அதுக்குன்னு இருக்கும் ஸ்லாப்பெல்லாம் இருந்ததுனால நம்ம அங்கங்கே அள்ளி வச்சுருந்தோம். இங்கே நமக்கு கம்மி குறைவான இடம் இருக்கிறதுனால எந்தெந்த பொருளை எங்கே நம்ம வைக்கணும், இப்போ எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு இதுவே ஏதோ இடைஞ்சலாக இருக்கிற மாதிரி இதெல்லாம் மாற்றணுங்கிற மாதிரியே தான் இருக்குது. இன்னும் ஃபுல்லாக எடுத்து வைக்கல. இன்னும் நாங்கள் வெளியில் வந்து மசாலா மசாலா பொருளை தொடவே இல்லை. எது எது ஆர்டருக்கு அட்ரஸ் எழுதி எது எது இருக்கோ அதை மட்டும்தான் நான் அங்கேயே வந்து ஆனால் அட்ரஸ் எழுதிட்டு எந்தெந்த பொருள்னு தனியாக அட்டை பாக்ஸில் போட்டுட்டோம். ஆனால் பேக் பண்ணி கொண்டு போய் எங்களுக்கு பார்சல் போட முடியல. ஆனால் பார்சலுக்குள்ள ஐட்டத்தையெல்லாம் நான் ஒரு தனி அட்டை பாக்ஸில் தான் போட்டு கொண்டு வந்தோம். அதை மட்டும் எடுத்து நாங்கள் இன்றைக்கி பார்சல் இன்றைக்கி போட வேண்டிய பார்சலை போட்டோம். மற்றபடி இன்னும் வெளியில் கை வைக்கவே இல்லை. இன்னும் வெளியில் உள்ள ஐட்டத்தையெல்லாம் டிவி இந்த கிச்சனுக்குள்ளது இதை தான் ஓரளவு எடுத்து வச்சுருக்குறோம். அதனால் அதெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் உங்களுக்கு ஒன்று ஒன்றா வீடியோவில் காமிக்கிறோம். அப்புறம் வந்து நம்ம இன்னும் கிச்சன் எல்லாமே இன்னும் நல்லா செட் பண்ணலை. எல்லாமே முடிஞ்சு ஒரு வாரம் பத்து நாள் ஆகட்டும், உங்களுக்கு சூப்பராக எங்கள் வீட்டை இன்னும் கொஞ்சம் அழகாக மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம். அப்புறம் வந்துட்டு குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு போல். நல்லா குளிருது இப்போயெல்லாம். எங்கள் வீட்டில் ஃபேன் போடவே இல்லை நாங்கள். முன்னெல்லாம் ஃபேன் போடாமல் இருந்தால் வேர்த்துரும், நான் வீடியோவில் தெரியும், அப்படியே வேர்த்து இதாக இருக்கும். இப்போ குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அப்படியே நான் பேசுகிறத நிறுத்திடுறேன். உங்களுக்கு ஒரு சவுண்டு கேட்க பாருங்க, கா தவக்கலை கத்துறது
தவக்கலை அந்த கிருட்டி கிருட்டி பூச்சின்னு ஏதோ ஒரு பூச்சி சொல்லுவோம்.
ஆ கரெக்ட் ஆ சொல்லுவோம். அது கத்துற சவுண்டு நீங்கள் கேளுங்க. நான் அப்படியே சைலண்ட் ஆகிறேன். அது கேட்குறதே நமக்கு என்னமோ யாராவது மக்கள் இருக்காங்களா நம்ம சுற்றி. நாங்கள் ரெண்டு பேரும் தனியாக இருந்தாலும் நம்மளை சுற்றி ஆயிரம் பேர் இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீல் இருக்குது. நான் அப்படியே அமைதியாகிடுறேன். நீங்கள் அந்த சவுண்டை கேளுங்க, சூப்பராக இருக்கும்.
இல்லைண்ணா வாய்க்கால்கிட்ட கொண்டு போய் அந்த இடத்துல கேமரா வச்சேன்னு வச்சுக்கயேன், அது இன்னும் நல்லா டீப்பாக கேட்ச் பண்ணுது ரெக்கார்டிங்.
ம் சரி, நானும் வந்துட்டு சாப்பாடெல்லாம் வடிச்சிட்டு இன்னைக்கு வந்து திருக்க கருவாடு போட்டு கருவாட்டு குழம்பு தான் வைக்க போகிறேன். காய் ரொம்ப போடலை, முள்ளங்கி கத்திரிக்காய் ரெண்டு காய் மட்டும் போட்டு தான் செய்ய போகிறேன். குழம்பு வச்சு சாப்பிடுவோம். அப்புறம் நீங்கள் போயிட்டு அந்த சவுண்டெல்லாம் ஃபுல்லாக கேளுங்க. அவங்க போயிட்டு அவங்க உங்களுக்கு வெளியில் வச்சு காமிப்பாங்க. பாருங்கள், இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ இப்போ எப்படி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதே மாதிரியே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் நிறைய பேர் வந்துட்டு இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நம்ம சேனலை பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன்னா நாங்கள் நாங்களும் பாவம் தானே, இன்னும் ரெண்டரை லட்சத்தை தாண்டுவோமா தாண்டுவோமான்னு பார்க்குறோம், தாண்ட முடியலை. அதனால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அதான். அப்புறம் வந்து இங்கே தம்பி இருக்கான். எனக்கு எங்கள் ஊரில் வந்துட்டு எல்லாருமே வந்து பையன் முறை, பையன் பேரன் இந்த மாதிரி தான். அதுக்குள்ளேயே நான் பாட்டி ஆகிட்டேன். நான் பாட்டி ஆகிட்டேன். நான் தான் குட்டி குட்டியா குட்டி பாட்டி, என்னது குட்டியாத்தா குட்டியாத்தா குட்டியாத்தான்னு நான் தான் குட்டி ஆத்தா ஆகிட்டேன். இங்கே பக்கத்துல எல்லாம் குட்டியாத்தா பாரு குட்டியாத்தா பாருன்னு சொல்கிற மாதிரி இங்கே எனக்கு நிறைய பசங்க பிள்ளைங்க பேர பிள்ளைங்க ஜாஸ்தி எங்கள் ஊரில். அதில் ஒரு புள்ள சொல்கிறான், வீடியோவில் வந்துட்டு சித்தி நீங்கள் வந்து இப்போ எண்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் பாய் அப்படிலாம் சொல்லுங்கள் சித்தி அப்படின்னு சொல்லியிருக்கான். அவனுக்கு அது ஒரு குறையா தெரியுதாம்மா, ஒரு முடிவு இல்லாத மாதிரி இருக்குது வீடியோ அப்படின்ட்டு. அதனால் இனிமேல் எல்லாருக்கும் நம்ம வந்து பாய் சொல்லுவோம். இனிமே ஒவ்வொரு வீடியோலையும் பாய் சொல்லுவோம். சரி, ஓகே, பாய். அடுத்த ஒரு புது வீடியோவில் நாளைக்கு சந்திப்போம். பாய் பாய் சொல்லியாச்சுடா அப்படின்னு தம்பி தான் சொன்னான். அவன் அவன் நேற்று பேசிகிட்டு இருந்தோமா, அவன் சொன்னான், இல்லை வீடியோவிலையும் ஒரு எண்டு இல்லாத மாதிரி இருக்குது சித்தி, பாய் சொல்கிற மாதிரி சொல்லுங்க அப்படின்ட்டு. அதனால் நம்ம இதை புதுசாக சொல்லுவோம், இனிமேல் பாய் சொல்லுவோம் உங்களுக்குலாம். எல்லோரும் சாப்பிட்டுட்டு தூங்குங்க. இன்னைக்கு நைட்டு எல்லோரும் என்னென்ன சாப்பிட்டீங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
மீண்டும் உங்களை சந்திக்கும் வரை
உங்களிடம் இருந்து விடைபெறுவது யாரு? யாரும்மா சொல்லுங்க, யாரு யார் விடைபெறுவது?
ம்
Amala. Amala தான். ம் ஆனால் ஏதோ ஒரு மாதிரி தான் இருக்கு, என்ன பண்ணுவது?
எதுக்கு? ஆனால் அந்த வீட்டிலேருந்து வந்து உனக்கு இன்னும் வந்து ஏற்றுக்க முடியல தானே?
எனக்கு இங்கே என்னமோ இப்போ யா யார் வீட்டுக்காவது நம்ம விருந்தாடி போயிருப்போம்ல, விருந்தாடி போயிட்டா இன்னும் ரெண்டு நாளாக நம்ம வீட்டுக்கு போய்டுவோம். நமக்கு நம்ம எல்லாருக்குமே நம்ம இப்போ இப்போ ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம அம்மா வீட்டுக்கு போகணும் போகணும்னு ஆசையாக இருக்கும். கல்யாண புதுசில் எனக்கும் அப்படி தான் இருந்தது. இப்போ எல்லாம் எங்கே போயிட்டு வந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்தால் தான் எனக்கு அப்படியே ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும். அம்மா வீட்டுக்கே போனாலும் எங்கே போனாலுமே நம்ம வீட்டுக்கு ஜாலியாக இருக்கும். அதை தாண்டி ஒரு ரிலாக்ஸாக இருக்கிறது நம்ம வீட்டுக்கு வந்து தான். இப்போ எனக்கு எப்படி இருக்குன்னா, நம்ம எங்கேயோ விருந்தாடி வந்திருக்கோம், ஒரு ரெண்டு நாளாக நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மனநிலையிலேயே நான் இருக்கிறேன். நான் ஒரு ரெண்டு நாள் தானே, ரெண்டு நாள் தான் நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். ஏன்னா இங்கே இப்போ இன்னும் பாத்ரூம் வேலை முடியலையா, நான் வந்துட்டு அங்கே தான் பெரிய வீட்டுக்கு தான் பாத்ரூம் போவேன். அப்போ எல்லாம் அப்போ கூட அப்படிதான் நினச்சிக்கிட்டே போவேன். ஒன்று ஒரு ரெண்டு ஏதோ விருந்தாடி வந்திருக்கோம், ஒரு ரெண்டு நாள் கழிஞ்சு நம்ம வீட்டுக்கு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரியே ஒரு நினப்பு வருது. அந்த நினப்பெல்லாம் போய் எல்லாம் மாறணும், என்னது எல்லாம் சீக்கிரம் எல்லாமே நல்லபடியாக மாறிடணும்னு நம்புவோம். அப்புறம் வந்து இப்போ இப்போதைக்கு நம்ம வீட்டை மட்டுமே காமிச்சு நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். அப்படி போட்டுட்டு நான் எங்கள் கிர இன்னும் வந்து முழுமையாக எங்கள் கிராமம் சார்ந்து கிராமத்தில் எப்படி இருக்குங்கிற வீடியோலாம் எனக்கு இன்னும் நம்ம அடுத்தடுத்து நம்ம போடலாம். ஏன்னா வீட்டு வேலை கம்ப்ளீட்டாக முடிஞ்சிட்டுனா அடுத்து இனிமேல் எங்கள் ஊரில் எப்படி இருக்காங்க என்ன ஏது அப்படிங்கிற வீடியோ தான் உங்களுக்கு வரும். அது இல்லாமல் நான் இப்போ கூட சொன்னேனே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், யாரும் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதே வார்த்தையை நான் முன்னாடி ஒரு டைம் சொல்லியிருந்தேன். அப்போ வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, நீங்கள் நல்ல கண்டென்ட்டாக கொடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. இப்போ ஆனாலும் வந்து நிறைய புது சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்திருக்கீங்க. எல்லாருக்குமே ரொ புது சப்ஸ்கிரைபர் நம்ம பழைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. அது இல்லாமல் இனிமேல் வந்து உங்களுக்கு வந்து எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நம்ம எங் எங்கள் ஊர் சார்ந்து என்னென்ன வீடியோ உங்களுக்கு கொடுக்க முடியுமோ அது எல்லாமே கண்டிப்பாக நாங்கள் கொடுப்போம். எனக்கே ஒரு ஆர்வம் வந்துருச்சு, நம்ம நல்ல நல்ல கண்டென்ட்டாக கொடுத்து ஒன் மில்லியன் அடிக்கணும்டா அப்படிங்கிற ஒரு இது வந்துச்சு. அதனால் உங்களுக்கு சூப்பர் சூப்பர் கண்டென்ட்டாக நாங்கள் கொடுக்குறோம். உங்களுக்கும் வந்துட்டு எங்கள் எங்கள் ஊரில் உங்களுக்கு என்ன வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணணும் என்ன ஏதுங்கிற அது ஒரு ஐடியா கிடியா எங்களுக்கும் கொடுங்க. அதை நாங்கள் அப்படியே காப்பி அடித்து நாங்களும் அப்படியே உங்களுக்கு வீடியோ போடுறோம், சூப்பர் சூப்பர் கண்டென்ட்டாக கொடுக்குறோம். அதான் வேறு என்ன ரொம்ப பேசுகிறேன்னு சில பேர் நினைக்காதீங்க. எனக்கே இப்போ ரொம்ப பேசிட்டோனோன்னு தோணுது. அது மாதிரி ரொம்ப நான் பேசியிருந்தாலும் சாரி. நான் பேசுகிறது பிடிச்சது பார்க்குறவங்களுக்கு ரொம்ப நன்றி. பாய்.
ஆனா உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நினைப்பாங்க, பாரு தானே முழிச்சுக்கிட்டு ஸ்கூலுக்கு போனது இப்போ மூச்சு விடாம இருந்துச்சு.
ம். கார்த்தி சொல்லுவாள், கார்த்தி தான் ஃபஸ்ட்டு நம்ம சேனல் பாருண்டி உள்ள நீ எப்படி இருந்தா பாரு, இப்ப என்ன பேச்சு பேசுற, பொஸ்கு பொஸ்குன்னு இருந்த இப்ப என்ன இது? இவங்களே ஏதாவது எப்பயாவது சின்ன சண்டை வரும்ல, பாரு ஊம குசும்பு மாதிரி இருந்து இப்ப எப்படிலாம் பேசுறவாரு அப்படின்னு இவங்களே ஒரு சில நேரத்துல சொல்லுவாங்க. முன்னெல்லாம் நான் பேசவே மாட்டேன். யாராவது ஏதாவது சொல்லிட்டா உடனே அழுக வந்துடும். இப்போவும் அப்படிதான், யாராவது ஒன்று சொல்லிட்டா டக்குன்னு அழுக வந்துடும். ஆனால் வீடியோவில் இப்போ உங்களோட பேசி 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 எனக்கு கொஞ்சம் இப்போ வந்து ஒரு பத்து பேருக்கு முன்னாடி பேசினாலும் முன்னாடிலாம் வெளியில் பேச எனக்கு பயமாக இருக்கும், ஒரு மாதிரி கூச்சமாக அந்த இதாக இருக்கும். ஆனால் இப்போ ஒரு பத்து பேர் இருந்தாலும் அவங்களுக்கு முன்னாடி பேசக்கூடிய அந்த ஒரு இது வந்துருச்சு. அதுக்கு எல்லாமே நீங்கள் மட்டும்தான் காரணம், வேற யாரும் கிடையாது. உம்
<laughs>
சோறு இருந்துச்சு.
இல்ல முன்னெல்லாம் நம்மளா ஊரு ஒரு நாலு இப்போ நம்ம ஊருக்குள்ளேயே வந்து ஒரு ரெண்டு பேர் பக்கத்துல இருந்தா பேச தயக்கம் தான் வரும்.
ஆமா, ஓ சோறு அழிஞ்சிருச்சு அம்மா, பேசிக்கிட்டே இருந்தேன்.
அப்ப இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, இடம் அழிஞ்சிருச்சுல.
ம்.
ம், வெரி குட் வெரி குட்.
போமிங்க. ம்.
அப்படியே பொங்கல் அப்படியே கொஞ்சம் பருப்பை போட்டு கடைஞ்சி
ம் நல்லா பஞ்சிட்டு இல்லை இல்லை கருவாட்டு குழம்பு நல்லா பசஞ்சு சாப்பிடுங்க, நல்லா இருக்கும்.
கருட்டு குழம்பு நல்லா இருக்கும் குழஞ்சா. ஆனால் இன்னும் கொஞ்சம் க இதுன்னா கடல ப போட்டு என்ன பாசிப்பருப்பு போட்டு அப்படியே தாளிச்சு விட்டுடலாம்.
தாளிச்சு விட்டுறலாம். சரி, நீங்கள் போயிட்டு வெளியில் அந்த சவுண்டெல்லாம் உங்களுக்கு காமிச்சிட்டு வாங்க.
ம்
நான் அதுக்குள்ளே சாப்பாடை வடிச்சிட்டு குழம்பு தாளிக்கிறேன்.
ம் ம். இப்படி தான் இருக்குது நம்ம வீட்டை சுற்றி. நம்ம வீடு ஒரு லைட்டு முன்னாடி எரியுது. இங்கிட்டு வந்து எங்கள் அண்ணன் வீடு, இங்கிட்டு வந்து எங்கள் அண்ணன் வீடு தான். இந்த பக்கம் நம்ம வீடு.